குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவமி திதி காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை, பின்னர் தசமி. அனுஷ நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்னர் கேட்டை. இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு மாலை கொடுப்பாங்க. அந்த மாலையை நம்ம வாகனங்கள்ல வீட்டு வாசல்ல மாட்டலாமா?
பொதுவாக கோயிலில் கொடுக்கக்கூடிய மாலை இந்த காருக்கு போடுறதோ வீட்டில் இருக்கக்கூடிய நிலைப்படிக்கு போடுறதோ வேண்டாம். ஒருவேளை வீட்டில் வந்து கஜலட்சுமி மாதிரி இல்லை பிள்ளையார் கஜலட்சுமி சங்கு சக்கரம் இருந்தால் போடலாம். மற்றபடி சாதாரண நிலைப்படிக்கு போட வேண்டாம். இன்னொன்று, கட்டாயம் இந்த காரு டூ வீலருக்கு கோயிலில் சுவாமியோட மாலையை போடக்கூடாது. நீங்கள் ஒரு மாலை வாங்கி சுவாமிகிட்ட வச்சு போடலாம். சுவாமிக்கு சமர்ப்பித்த பிரசாதத்தை கட்டாயம் வாகனங்களுக்கு போடக்கூடாது. நீங்கள் வேணால் ஒரு புதுசாக ஒரு மாலை வாங்கி வாகனத்தில் போடுங்க, சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். ஆனால் சுவாமி திருமேனியில் சாத்தின மாலையை காருக்கோ அல்லது டூ வீலருக்கோ போடவே கூடாது. இப்போ நம்ம தொடர்ந்து ராசிக்கு ஆன பலன்களை காணலாம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, நீங்கள் உத்தியோக ரீதியான விஷயத்தில் பெரிய பிரயத்தனத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன சங்கடங்கள் தடங்களை சந்தித்து அதுக்கப்புறம்தான் நீங்கள் அதில் நீங்கள் நினச்சபடி அந்த காரியத்தை முடிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு மெடிக்கல் லீவு கேட்டிருப்பீங்க, அது கடைசியில் மேனேஜர்கிட்ட, சீனியர் மேனேஜர்கிட்ட, ஜிஎம் வரைக்கும் போய் வராதுன்னு நினச்சி அதுக்கப்புறம் தான் அது சேங்ஷன் ஆகி வரும். அது மாதிரி அலுவலக ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் தடங்களை கொடுத்து தான் சௌகரியத்தை கொடுக்கும். தொழில் பிரிவினருக்கு ஓரளவு வளர்ச்சி உண்டு. புதுசாக எந்திர கருவிகள் வாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மிஷினரிஸ் வச்சு பண்ண பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை இப்போ இந்த ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க பழைய மிஷினை மாற்றுறதுக்கோ புதிய மிஷின் வாங்கவோ வாய்ப்பு உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பெரிய வாய்ப்பு சொல்ல முடியல, சாதாரணமான வாய்ப்புகள் தான் பெற முடியும். மாணவ மாணவிகள் படிப்பில் வந்து ஆழ்ந்த கவனம் செலுத்த வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு திடீர்னு படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீட் தேர்வுக்காக படிக்கிறேன்னு உட்காந்து படிப்பீங்க. படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். சில பேருக்கு இன்றைக்கி தான் தீர்மானமே பண்ணுவீங்க, நான் மெடிக்கலுக்கு தான் படிப்பேன், நான் டாக்டர் தான் ஆக போகிறேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவீங்க. வியாபாரிகளுக்கு ஓரளவு திருப்தி உண்டு. பெரிய எதிர்பார்த்த அளவு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது, ஓரளவு திருப்தி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒன்று இருக்கா மாதிரி தோணும், ஆனால் எந்த சலசலப்பும் இருக்காது, பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனைகள் எழவும் வாய்ப்பு இல்லை. நல்ல அமைதியான சுமூகமான போக்கு தான் நிகழும். மாமியார் மாமனார் மற்ற உறவுகளோடு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கசப்பு இருந்தால் சரியாகும். யாரோட பணமாவது உங்கள் கையில் தாராளமாக புழங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தவாளோட பணம் ஆனால் உங்கள் கையில் வந்து தாராளமாக புழங்கும். பயணங்கள் விருந்து விழாக்களில் கலந்துக்கிற வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கூடுமானவரை உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோர்ட்டு வழக்கு இருக்கிறவாளுக்கு வழக்கு முடிவுகள் திருப்திகரமாக இருக்காது. அது ஏதோ ஒரு காரணத்தில் அதிருப்தியாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஆனால் சிறிது முயற்சிக்கு பின் கைகூடும். இன்னும் சில நாள் பொறுமை கடைபிடிங்கள். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருந்தாலும் வேறு சில காரணங்களால் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். ஆனால் அதிகாரிகளின் சலுகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் பிரிவினர் கடின முயற்சியால் முன்னேறுவீர். மாணவ மாணவிகள் படிப்பிலும் விளையாட்டிலும் போட்டியிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர். படிப்பை தவிர விளையாட்டு போட்டி எக்ஸ்ட்ரா கா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் நாட்டம் இருக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. எனினும் வேலையாட்கள் பேரில் உங்களது கவனம் இருப்பது அவசியம். நீங்கள் செய்ய சொன்ன ஒரு வேலையை அவள் மறந்துடுவா. கடைசி நேரத்தில் நீங்கள் நிறைய டென்ஷன் அனுபவிப்பீங்க. நீங்கள் உங்கள் ஒர்க்கர்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் செக்கை போடுன்னு கொடுத்துருப்பீங்க. இன்றைக்கி பன்னெண்டு மணிக்குள்ளே அது போட்டால் தான் நாளைக்கு ஒரு செக்கு உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒர்க்கர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, அவளை கேள்வி கேட்க மாட்டீங்க, மறந்துடுவா, நாளைக்கு போட்டால் என்னன்னுவா. அப்போ உங்களோட செக்கு பாஸ் ஆகிறதுல பிரச்சனை வரும். அதனால் இன்றைக்கி நீங்கள் பரபரப்பாக இருந்தாலும் கொஞ்சம் அவர்களை கண்காணிக்கிறது நல்லது. புதிய வாய்ப்புகளுக்கான முயற்சி செய்வதில் இப்போ பெரிய திருப்பங்கள் எதுவும் கிடைக்காது. குடும்ப நிலையில் பெண்களுக்கு நல்ல பெயர் பாராட்டு கிடைக்கும். அதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வரும், அந்த பிரச்சனையை பேசியே பெண்கள் சரி பண்ணிடுவாள். நீங்கள் நினைப்பீங்க அது ஒரு பெரிய சண்டையாகும், மன வருத்தம் ஆகணும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப சுலபமாக சாதாரணமாக சரியாயிடும். இப்போ இப்போ ஒரு ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிய சொந்தத்துக்குள்ளே சண்டை, ஏதோ இவ சொல்லாத வார்த்தையை சொல்லிட்டான்னு ஒரு பிரச்சனை. இப்போ அதை கேள்வி கேட்கறதுக்கு அவங்க வந்து அந்த எதிர்ப்ப தரப்புலேருந்து ஒரு வயசான அம்மா இன்னும் ரெண்டு பேர் இவ வீட்டுக்கு வந்துட்டான். வந்த உடனே இப்போ பெரிய சண்டையாகிட போகிறதுன்ற சூழ்நிலை, இவர் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக உட்காந்துருக்கார். ஏன்னா தான் சொல்லவே இல்லை, அவள் சொன்னேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறான் உறவுக்காரா, அதுவும் லேடிஸ் வந்திருக்கா, என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ அவள் அவள் வீட்டில் இருக்கிற அந்த வயசான அம்மா என்ன பண்ணுறான்னா, இன்றைக்கி ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்திருக்கீங்க, குங்குமம் எடுத்துங்கன்னு கொடுக்குறா. உடனே அவள் குங்குமம் வாங்கிட்ட உடனே திருப்பி வந்து அவள் பதிலுக்கு ஒரு நல்ல வார்த்தை பேசுகிறா. கடைசியில் பிரச்சனையை கேட்டு பிரச்சனை பண்ண வந்தவா இந்த அம்மா கொடுத்த ஒரே ஒரு குங்குமம் வந்து எல்லாத்தையும் தலைகீழ மாற்றி எடுத்து பிரச்சனை இல்லாமல் சுமூகமாகி குங்குமத்தையும் வாங்கிட்டா காப்பியும் சாப்பிட்டா எங்காத்துக்கு வாங்கன்னு கூட இவா புறப்பட்டு போய் அவாத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு உறவுக்குள்ளே ஏற்பட வரிய பெரிய பிரச்சனை பெண்களது திறமையால் அது சுமூகமாக முடிஞ்சு போச்சு. அது மாதிரி உங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் பெண்களின் சாமர்த்தியத்தால் சரி செய்யப்படும். மாலையில் கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான முயற்சியில் வெற்றி உண்டாகும். வாகன பழுது போன்றவை சிறு சிறு செலவுகள் உண்டு. உறவினர் வருகையில் உதவிகளும் உண்டு. சுப செய்தி ஒன்று கேள்விப்பட வாய்ப்புண்டு. கடன் கொடுப்பதில் மட்டும் கவனமாக இருங்கள். கொடுத்த தொகை திரும்ப வாங்குவதில் சிரமம் ஏற்படும். சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனுகூலம் செய்யும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேறாவிட்டாலும் ஓரளவு சாதகமாக நிறைவேறும். அதிகாரிகளின் ஆலோசனை பலன் தரும். சலுகைகள் பெற முடியும். தொழில் பிரிவினர் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைப்பீர். கூட்டு முயற்சி பலன் தரும். அதே நேரத்தில் சில விஷயங்களில் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. பாருங்கள், ரெண்டு உறவுக்காருக்குள்ள சின்ன சண்டையாக இருக்கும். நீங்கள் போயிட்டு சொன்னால் சரியாகணும்னு ஒருத்தர் நம்புவார். சரி, நீங்களும் ரெண்டு பேரும் உறவுக்காராச்சுன்னு கூப்பிட்டு சொல்லுவீங்க. ஆனால் ரெண்டாவதாக கூப்பிட்டவர் முதல்ல யார்கிட்ட மனக்கசப்பாக இருக்காரோ அவரை விட உங்ககிட்ட கடுமையாக பேச ஆரம்பிச்சிருவார்.
அப்போ தேவையில்லாத ஒரு பகை அல்லது ஒரு மன வருத்தத்தை நீங்கள் சம்பாரிச்சிக்க முடியா இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்கு இடையில் இன்றைக்கி நீங்கள் போகாமல் இருக்கிறதே நல்லது. மாணவ மாணவிகள் பாராட்டு பெறுவீர். வியாபாரிகளுக்கு ஓரளவு திருப்தியான சூழ்நிலை நிலவும். கலைத்துறையினருக்கு வழக்கமான வசதிகளுக்கு குறைவிராது. குடும்ப ஒற்றுமையை காப்பாற்றுவதில் பெண்களுக்கு வெற்றி உண்டு. குடும்ப நிலையில் நிலையில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். பழைய நண்பர் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். வழக்குகளின் முடிவுகள் தாமதமாவதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதுவே நன்மையாக முடியும். பெண்கள் சிலருக்கு ஆரோக்கிய குறைவுகள் நிவர்த்தியாக வாய்ப்பு உண்டு. கடகராசி அன்பர்களே, இடமாற்றங்கள், பதவி உயர்வு போன்றவை திடீரென்று கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரலாம். இடம் விட்டு இடம், உத்தியோகம் விட்டு உத்தியோகம் மாற நினைத்தவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்று கிடைக்கும். இடம் விட்டு இடம் சொல்லும் பொழுது தீவு கூட்டங்களுக்கு செல்லவோ அல்லது குளிர்ச்சியான தேசங்களுக்கு செல்லவோ சிலருக்கு வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவிகள் பாடத்தில் கவனத்தை செலுத்துவீர். சிலருக்கு எதிர்பாராத பாராட்டு கிட்டும். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளரிடம் வராதிருந்த பாக்கியை வசூல் செய்வதில் வெற்றி பெறுவீர். வியாபாரத்தில் திருப்தியான போக்கு தென்படும். கலைத்துறையினர் தன் கைவசமுள்ள ஒப்பந்தங்களை செய்வது நல்ல முறையில் செய்து முடிப்பதாலேயே பலன் பெற முடியும். எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான போக்கு தென்படும். குடும்ப நிலையில் இனிமையான போக்கு இருந்து வரும். நண்பர்களின் சந்திப்பு பலன் தரக்கூடியதாக அமையும். குழந்தைகளின் நலனில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தாருடன் ஒரு இனிய பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்புண்டு. சிம்மராசி அன்பர்களே, வழக்கமான போக்கு தொடர்ந்து தென்பட்டாலும் உங்கள் முயற்சியால் அதை மாற்றி அமைக்க முயற்சி எடுப்பீர். அன்றாட பணியில் இன்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, வாகனங்களை வந்து கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வாட்டர் வாஷ் பண்ண நேரலாம். அதை இன்றைக்கி கூடுதல் கவனம் செலுத்தி கேர் பண்ணணும். இப்போ ஆயில் மாற்றுங்க, காற்று சரியாக இருக்கான்னு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களால் உங்களை டென்ஷன் பண்ணிடும். அதனால் வழக்கமான பணியாக இருந்தாலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. வியாபாரம் ப செய்வோருக்கு சுமாரான பலன் கிடைக்கும். ஆனால் பண நெருக்கடிக்கு இடமில்லை. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் பெருமளவு வந்தாலும் பொருளாதாரம் வழக்கம் போல் இருக்கும். குடும்ப நிலையில் நிம்மதியான போக்கு காணப்படும். சிலருக்கு சகோதரன் சகோதரி மூலம் நன்மை ஏற்பட வாய்ப்புண்டு. காது, பல் போன்ற இடத்தில் சிலருக்கு வலி ஏற்பட்டு நிவர்த்தியாகும். மூன்றாம் மனிதர் ஒருவரிடம் குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
கன்னிராசி அன்பர்களே, விருப்பமான மாற்றங்களை செய்வீர். தொழில் பிரிவினருக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். மாணவ மாணவிகள் பாடங்களில் கவனம் செலுத்தி பாராட்டை பெறுவீர். கலைத்துறையினருக்கு சாதாரணமான போக்கே தென்படும். வியாபாரிகளுக்கு ஓரளவு சலுகைகள் தேடி வரும். குடும்ப சூழ்நிலையில் கலகலப்பும் சந்தோஷம் மிகுந்து காணப்படும். அந்நிய மொழி பேசும் ஒருவரால் சிறு கலக்கம் தோன்றி மறையும். அரசியல் நட்பால் சிலருக்கு நன்மை உண்டு. குடும்பத்தில் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர். புத்திர வழியில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். தொழில் செய்வோருக்கு பணம் வந்து சேர்வதில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிற்றுப்புண் அல்லது வயிறு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சுப நிகழ்ச்சிக்காக தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வதில் நல்ல செய்தி கிட்டும். நண்பர்கள் சிலர் உதவ முன்வருவர். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.